ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேங்காய் பாலில் அல்வா செய்யலாங்க. தேங்காவோட அடிப்பகுதியில் உள்ள ப்ரௌன் கலர்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது திக்கான பாலாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. தேங்காய் பால் எடுத்தாச்சுங்க. ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. நல்லா திக்கான தேங்காய் பாலுங்க. அல்வாவை கலக்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இதை தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவும் தண்ணி ஊற்றி கரைச்சாச்சுங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் அல்வா செய்கிறோமோ அதில் தேங்காய் பாலை ஊற்றிக்கலாங்க. இதோட கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சதையும் ஊற்றிக்கலாங்க. இனிப்புக்காக வெள்ளை கரைசல் வடிகட்டி வச்சுருக்கேங்கள காய்ச்சி. இந்த சைஸ் வெல்லம் தாங்க, அஞ்சு அச்சு எடுத்து காய்ச்சி வச்சுருக்கேங்க. இதையும் ஒன்றா கலந்துக்கலாங்க. இதுக்கு பிறகு தாங்க அடுப்பை ஆன் பண்ணணும். அடுப்பை ஆன் பண்ணியாச்சுங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இன்றைக்கி நெய்யே சேர்க்காம தாங்க அல்வா செய்ய போகிறோம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இது சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க, நம்ம வீட்டிலே செக்கு போட்டது. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இதோடைய பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. வேறு தட்டுக்கு மாற்றியாச்சுங்க. இதை அரை மணி நேரம் கழித்து கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா அப்படியேவும் சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் எண்ணெயோட வாசம் நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.